அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅது. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஐந்து கடமைகளின் மீது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதல் கடமை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு எவருமே கிடையாது என்று இந்த கொள்கையை மனப்பூர்வமாக நம்புவது. அடுத்தபடியாக அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹுடைய தூதராக இருக்கிறாங்க, அல்லாஹுடைய அடியாராக இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கொள்கையையும் சந்தேகமே இல்லாமல் மனப்பூர்வமாக நம்ப வேண்டும். இஸ்லாத்தினுடைய ஐந்து கடமைகளில் முதல் கடமை இது. ரெண்டாவது கடமை என்னது அப்படின்னு கேட்டோம்னா, தினமும் ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகையை பேணுதலாக நிறைவேற்றி வருவது. இது ரெண்டாவது கடமை. மூன்றாவது கடமை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஏழைகளுக்கு நம்ம பொருளாதாரத்தில் இருந்து ஜக்காத்து என்கிற அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது இல்லையா, இரண்டரை சதவீதம், அதை எடுத்து மக்கள்கிட்ட என்ன செய்து விட வேண்டும், கொடுத்து விட வேண்டும். ஏழை மக்களிடத்தில் நம்ம பொருளாதாரத்தில் இருந்து ஜக்காத்து என்கிற அந்த ஃபண்டை கொடுத்து விட வேண்டும். இது மூணாவது கடமை. நாலாவது கடமை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ரமலான் மாதம் வரும் பாருங்க, அந்த ரமலான் மாதத்தில் இருபத்தி ஒன்பது நாள் இல்லை என்றால் முப்பது நாள் கடமையாக்கப்பட்ட அந்த நோன்பை என்ன செய்ய வேண்டும், நோற்றிவிட வேண்டும். இது நாலாவது கடமை. ஐந்தாவது கடமை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இறை இல்லமாம் திரு கஅபா ஷரீஃபுக்கு போய் ஹஜ்ஜு என்கிற அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். இது இஸ்லாத்தினுடைய ஐந்து கடமைகள். இந்த கடமைகளில் ஒரு முஸ்லீம் சரியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவர் முஸ்லீமாக இருப்பார். இல்லை என்றால் இஸ்லாமிய மார்க்கத்தை பெயரளவில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு அர்த்தமாட்டு ஆயிப்போம். சரிங்களா? அப்படி இந்த ஐந்து கடமைகளில் ஒரு முஸ்லீம் கவனமாக இருக்க வேண்டும்.